ونسلم على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وآشروهن بالمعروف. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. ஆமீன். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், நற்பாக்கியத்திற்குரிய சஹாபாக்கள், குறிப்பாக இந்த அவையிலே அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டு, நிக்காஹ் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்கள், உஸ்தாதுமார்கள் மற்றும் நிர்வாக பெருமக்கள், மணமகன் மணமகள் இரு வீட்டார் உறவினர்கள், நண்பர்கள், பெரியவர்கள், தாய்மார்கள், உங்கள் அனைவருக்கும் என் ஆரம்பமான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாகவே ஒரு நிக்காகவிலே ஒரு 3-4 அஜர்த்து வருவாங்க. ஒருத்தர் பயான் பண்ணுவார், ஒருத்தர் ஹுத்பா ஓதுவார், ஒருத்தர் துவா ஓதுவார். சகஜமாக நிக்காஹ் மஜ்லிஸ் முடிஞ்சிரும். ஆனால் இந்த மஜ்லிஸ் அப்படி அல்ல. வந்திருக்கிற உலமாக்களை பயான் பண்ண வைத்தாவே நிக்கா அசருக்கு தான் வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நிறைய உலமாக்கள் இருப்பதால் நமக்கு மேலேயும் கல்வி கரத்திலே நம்முடைய உஸ்தாதுமார்களுடைய தரத்தில் இருப்பதால் அவையினுடைய விஷயங்களை கருத்திலே கொண்டு அழைக்கப்பட்டதற்காக ஒரு செய்தியை மாத்திரம் முத்தாய்ப்பாய் சொல்லி நான் நிறைவுபடுத்துவேன். அன்பானவர்களே, பொதுவாகவே நிக்காஹ் மஜ்லிஸில் மணமக்களை வாழ்த்தி அவர்களுக்கு நல்ல செய்தியை சொல்லி வாழ்க்கையை துவக்கி வைப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லா துறைக்கும் முன்மாதிரி என்று பேசுகிறோம். ஒரு நல்ல கணவனாய், ஒரு குடும்ப தலைவனாய் உலகத்தில் இருக்கிற எல்லா முஸ்லீம்களுக்கும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல முன்மாதிரி. ஒரு நல்ல கணவன் எப்படி இருக்க வேண்டும் என்று பேசினார்கள். நிறைய பேர் நல்ல கணவன்னா என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, என் மனைவிக்கு கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன், கேட்காதையும் வாங்கி கொடுக்குறேன், நகை வாங்கி கொடுப்பேன், ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுப்பேன், இதுவெல்லாம் கடமைகள், கடமையாகிவிட்ட செய்திகள். நல்ல கணவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லை யத்ரிபல் ஹியார், நல்ல கணவன் மனைவியை அடிக்க மாட்டான் என்று சொன்னார்கள். 63 வருடம் வாழ்ந்த பெருமானார் தன்னுடைய 25வது வயதிலே ஒரு குடும்பத்தின் பொறுப்பை சுமக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய குடும்பத்திலே எந்த மனைவியையும் வாழ்நாளில் ஒரு தடவை கூட கை நீட்டி அடிக்கவில்லை என்பது வரலாறு. எந்த மனைவியிடத்திலையும் கெட்ட வார்த்தை பேசாமல் வாழ்ந்தார்கள் என்பது வரலாறு. ஒரு நல்ல கணவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உலகத்தில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கெல்லாம் முன்மாதிரியாக இருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், நாம் உலகத்தில் எவ்வளவோ சதக்காக்கள் தர்மங்கள் செய்வோம். பள்ளிவாசல் கட்டுவதற்கு தர்மம் செய்வோம், ஏழை குமருக்கு கொடுப்போம், இல்லாத மக்களுக்கு கொடுப்போம், எத்தனையோ தர்மங்கள் இருக்கிறது. ஆனால் ஹதீஸிலே பெருமானார் சொன்னார்கள், இன்ன அஅஸம ஸதகா, ஒரு முஸ்லீம் செய்யக்கூடிய தர்மங்களிலேயே ஆக கண்ணியமான தர்மம் என்ன தெரியுமா? நீங்கள் என்னென்ன தர்மம் செய்திருக்கலாம், எல்லா தர்மங்களை விடவும் தலை சிறந்த தர்மம் தன் கணவனுக்காக ஒரு மனைவி சமைத்து அந்த சமையலை கணவன் சாப்பிடுகிற போது அந்த உணவை எடுத்து தன்னுடைய மனைவியின் வாயில் ஒரே ஒரு கை ஊட்டி விடுகிறான் அல்லவா, அந்த ஒரு பிடி உணவு அவன் செய்கிற சதக்காக்களில் ஆக உயர்ந்த சதக்கா தர்மம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, நாம் குடும்பத்திற்காக சம்பாதிக்கிறோம். அந்த சம்பாத்தியத்தை தன்னுடைய மனைவி மக்களுக்காக நீங்கள் கொடுக்கிற போது அது உயர்ந்த சதக்கா என்று சொல்லுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சதக்கா என்று சொன்னால் வெளியிலே போவது ஒன்று இருக்கிறது. தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி கண்ணும் கருத்துமாய் ஒரு கணவன் அவன் சம்பாதிப்பது சதக்கா, அதை பாதுகாப்பது சதக்கா. மனைவியின் வாயில் ஒரே ஒரு கவலத்தை சாப்பிடுகிற போது தன் மனைவியை அரவணைத்து கொண்டு ஊட்டி விடுவது சதக்கா. சாதாரண சதக்கா தர்மம் அல்ல, அஅஸம சதக்கா. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களை நீங்கள் பார்க்கலாம், எந்த மனைவியின் வீட்டில் சாப்பிட்டாலும் சாப்பிடுகிற போது ஒரு கை மனைவிக்கு ஊட்டி விடாமல் தங்களுடைய சாப்பாட்டு பயணம் முடிந்தது கிடையாது. நம்ம இங்க யோசிச்சு பார்க்கிறோம், நம்ம என்னைக்காவது மனைவிக்கு ஊட்டி விட்டுருக்கோமா? அதான் நிறைய மஜ்லிஸ்ல என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அஜரத்து புது மாப்பிள்ளைக்கு தானா பேசுறாரு, புது பொண்ணுக்கு தானா பேசுறாரு, நமக்கு இல்ல. அன்பானவர்களே, கல்யாண மஜ்லிஸ்ல பேசுறது ஃபுல்லா பழைய மாப்பிள்ளை நமக்கு தான், நமக்காக தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்க இன்னைக்கு தான் கல்யாணத்துக்கு நிக்காக முடிக்க போறாங்க. நிறைய பழைய மாப்பிள்ளைகளை திருத்துவதற்கு தான் நிக்காஹிலே பேசப்படுகிறது. நீங்க யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் பிளாஸ்பேக்க ஓட விட்டு பாருங்க. நம்ம கல்யாணம் முடிஞ்சு 10 வருஷம் ஆச்சு, எப்ப ஊட்டி விட்டோம்? இதே மாதிரி நம்ம மாப்பிள்ளையா உட்கார்ந்து இருக்கிறப்ப, அந்த அம்மா அங்க மணப்பெண்ணா இருக்கிறப்ப தாலி கட்டி முடிச்சுட்டு உட்கார்ந்து சாப்பிட்றப்ப அவரு அந்த அம்மாவுக்கு ஊட்ட, அந்த அம்மா இவருக்கு ஊட்ட ஆல்பத்துல மட்டும்தான் ஊட்டிட்டு இருக்கோம் இன்னைக்கு வரைக்கும், இல்லையா? 10 வருஷம் கழிச்சு பார்த்தாலும் அந்த ஆல்பத்துல இருக்கிறதா இன்னைக்கு வரைக்கும். அன்பானவர்களே, ஒரு வாழ்க்கையில் முதல் நாள் உணவு எப்படி நாம் சாப்பிடுகிறோமோ, அவன் மௌத்தாகிற வரை அல்லது அவள் மௌத்தாகிற வரை ஒரு கணவன் மனைவியினுடைய சாப்பாட்டு பயணம் அப்படித்தான் இருக்க வேண்டும். கணவனுக்கு ஊட்டுகிற மனைவியாய், மனைவிக்கு ஊட்டுகிற கணவனாய் இப்படித்தான் இருக்க வேண்டும். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் என்று நினைக்கிறேன். ஒரு சகாபி வருகிறார். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடம், யா ரசூலல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் எப்போதும் சண்டையாக இருக்கிறது, எப்போதும் சச்சரவாக இருக்கிறது, எப்போதும் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில விஷயங்களை பார்த்தவுடன் கணிக்கக்கூடிய சில ஆன்மீக ஆற்றல் நாயகத்திற்கு உண்டு. பார்த்துவிட்டு சொன்னார்கள், நீங்க எப்படி சாப்பிடுவீங்கன்னு கேட்டாங்க. அவர் சொன்னாரு, எனக்கு பசிச்சா நான் தனியா சாப்பிடுவேன், என் மனைவி தனியா சாப்பிடுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சேர்ந்து சாப்பிடுங்கள், நீங்கள் இருவரும் சேர்ந்து சாப்பிடுகிற போது உங்களுக்கு உண்டான சண்டைகள் சரியாகிவிடும். நம்ம யோசிக்கலாம், சாப்பிடுவதற்கும் சண்டைக்கும் என்ன இருக்கிறது, தொடர்பு இருக்கிறது. குர்ஆனிலே முதல் ஜுசுவிலே நீங்கள் போய் பாருங்கள், ஆதமையும் ஹவ்வாவையும் அல்லாஹ் படைத்து சுவர்க்கத்திலே வைத்து கணவன் மனைவிக்கு சொல்லுகிற முதல் உத்தரவு என்ன தெரியுமா? குலா மின்ஹா ரகதன் ஹைது ஷிஅ்துமா, நீங்கள் ரெண்டு பேரும் சொர்க்கத்தில் சேர்ந்து சாப்பிடுங்கள். இதுதான் கணவன் மனைவிக்கு அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை. சேர்ந்து சாப்பிடுதல் என்பது இந்த மார்க்கத்தில் வணக்கம். சேர்ந்து சாப்பிடுதல் என்பது இந்த மார்க்கத்தில் ஒரு இபாதத். சேர்ந்து சாப்பிடுதல் என்பது இருவருக்கும் மத்தியில் ஒரு தாம்பத்திய புரிதல். நான் எதற்கு சொல்ல வருகிறேன், இன்றைக்கு கால ஓட்டங்களில் சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் நாம் சிதறிவிட்டு போய்விடுகிறோம். சின்ன செய்தியில் தான் உலகத்திற்கு தேவையான, குடும்பத்திற்கு தேவையான மன அமைதி புதைந்து கிடக்கிறது. அன்பானவர்களே, நாம் இது போன்ற திருமண சம்பைகளிலே வந்து நிற்கிற போது சில விஷயங்களை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இன்றிலிருந்து என் மனைவிக்கு ஊட்டுகிற கணவனாய், மனைவி கணவனுக்கு ஊட்டுகிற மனைவியாய் நாங்கள் இருப்போம் என்கிற ஒரு நல்ல செய்தியை இந்த மஜ்லிஸிலே உங்களுக்கு முத்தாய்ப்பாய் நான் வைத்து, கணவனுக்கு ஊட்டுகிற நல்ல மனைவியாய், மனைவி கணவன் அவர் ஊட்டிடுவார், ஏன்னா அவர் அஜரத்தினால கரெக்டா ஊட்டிடுவார். அதனால என் மாமா பையனும் வேற நல்ல விவரமான ஆளு, அதனால அவர் ஊட்டுவார் என்கிற நல்ல செய்தியோடு இன்ஷா அல்லாஹ் இங்கு மாத்திரமல்ல, நாளை சொர்க்கத்திலேயும் நல்ல தம்பதிகளாய் உள்ளே நுழையக்கூடிய நல்ல வாழ்க்கையை அல்லாஹ் அவர்களுக்கும் அவர்களை வாழ்த்த வந்திருக்கிற உங்களுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக என்று வாழ்த்துக்களை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். பாரக்கல்லாஹு லக்குமா வ பாரக அலைக்குமா வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைரி வ ஆஃபியா. அஸ்ஸலாமு அலைக்கும்.